மே 21, வைகாசி 8. ஸ்துதி. பழம்பொருளே, உனது புகழில் என் மனம் பரம திருப்தி அடைந்திருப்பதாகுக. வெள்ளை துணியில் எந்த சாயத்தை வேண்டுமானாலும் ஏற்றலாம். மனத்தின் அமைப்பு அத்தகையது. எதை உவகையுடன் எண்ணுகிறதோ அதன் இயல்பை மனம் வாங்கிக் கொள்கிறது. கடவுளின் பெருமைகளெல்லாம் பேசுவதும் பாடுவதும் ஸ்துதியாகும். உள்ளுணர்ச்சியோடு அவனை துதிக்கும் அளவு மனம் அவன்மயமாகிறது. அவன் பெருமைகளையே பாராட்டிப் பேசிப் பழக வேண்டும். இருள் சேர் இருவினையும் சேரா இறைவன் பொருள் சேர் புகழ் புரிந்தார் மாட்டு. திருக்குறள்.